சிம்பிளான ஹெல்த்தியான kollu sadam கொங்குநாடு கிராமத்து ஸ்டைலில் பண்ண போகிறோம். ப்ரோடீன் அதுக்கப்புறம் ஃபைபர் அதிகமாக உள்ள ஒரு லஞ்ச் ரெசிபி. இதுக்கு 1 கப் அரிசி எடுத்துகிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, வெயிட் லாஸ்க்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இதை ஒரு 2 நிமிஷம் ரோஸ்ட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறமா தேங்காய் எல்லாம் போடுவோம். பச்சை மிளகாய் இல்லை வரமிளகாய், பெருங்காயம். அதுக்கப்புறம் கொள்ளு போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி, மசாலா பொடியெல்லாம் போடுவோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 5லேருந்து 6 விசில் வச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக வெந்துடும். இதுக்கப்புறமா 1 கப் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு தேவையான அளவு மிளகாய்த்தூள், ஊற வச்ச அரிசியை போட்டுடலாம். தேவைப்பட்டால் நீங்கள் உப்பு போட்டுக்குங்க. இதை மூடி கிட்டத்தட்ட ஒரு 3 விசில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக உதிரி உதிரியாக ஹெல்த்தியாக நமக்கு ஒரு பர்ஃபெக்டான lunch box recipe ready ஆகிடும்.